Hi friends, welcome to my channel G K with A K. இன்றைக்கி எல்லாருமே நியூஸில் பார்த்துருப்பீங்க, sgt எக்ஸாமுக்கு எவ்வளோ பேர் விண்ணப்பிச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு. அதான் பிரேக்கிங் நியூஸாகவே போய்கிட்டு இருக்கு. டோட்டலாக இருபத்தி ஆறாயிரத்தி ஐநூற்றி ஆறு பேர் வந்து இந்த எக்ஸாமுக்கு விண்ணப்பிச்சிருக்காங்க. மொத்தம் காலி பணியிடம் வந்து ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி எட்டு. இதோட எக்ஸாம் வந்து ஜூன் டுவெண்ட்டி த்ரீ நடக்க போகுது. எல்லோரும் நல்லா ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இதுதான் நமக்கு வந்து கிடச்சிருக்கிற ஒரு சரியான வாய்ப்பு. இனிமேல் இந்த எக்ஸாம் எப்போ வைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டும் தெரியாது. ஸோ இந்த சான்ஸை நல்லா யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. சிலபஸ்னு பார்த்தா ஒன் டு டென்த்து ஸ்டாண்டர்ட் வரைக்கும் ஃபுல்லாக படிக்கணும். அஞ்சு சப்ஜெக்ட்டுமே படிக்கணும். நல்லா உள்வாங்கி படிங்க. உங்களுக்கு எந்த சப்ஜெக்ட்லாம் ரொம்ப பிடிக்குமோ அதை வந்து நல்லா ஃபிங்கர் டிப்ஸில் வச்சுக்கோங்க. ஒரு மூணு சப்ஜெக்ட் வந்து நல்லா அட்டை டு அட்டை படித்து ஃபுல்லாக ஃபிங்கர் டிப்ஸில் வச்சுக்கோங்க. அதுவே நமக்கு வந்து மார்க் இன்க்ரீஸ் பண்ண வந்து யூஸ் ஆகும். ஃபஸ்ட்டு வந்து தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் வைப்பாங்க. அதில் வந்து நம்ம பாஸ் மார்க் எடுத்தால் தான் நம்மளோட பேப்பர் வந்து வேல்யூ பண்ணுவாங்க. யூஜிடிஆர்பி எக்ஸாமில் பார்த்தோன்னா தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டே பயங்கர ட்விஸ்ட்டாக தான் இருந்தது. நல்லா டெப்த்தாக கேட்டிருந்தாங்க. ஸோ நீங்கள் படிக்கிறப்பயே நல்லா தமிழ் சப்ஜெக்டையுமே கேர்லெஸ்ஸாக விட்டுறாம அதுக்கும் வந்து டைம் கொடுத்து படிங்க. தமிழ் டெஸ்ட்லேயே வந்து எப்படினாலும் கழிச்சு விட தான் பார்ப்பாங்க. அதனால் வந்து எக்ஸாம் வந்து தமிழ் டெஸ்ட் வந்து டஃப்பாக தான் இருக்கும். டெப்த்தாக தான் கேட்பாங்க. அதையும் நல்லா படித்து வச்சுக்கோங்க. இப்போதைக்கு ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தெட்டு காலி பணியிடம் சொல்லியிருக்காங்க. ஆனால் அதுவுமே இன்க்ரீஸ் ஆக சான்ஸ் இருக்குது. ஸோ ஹோப்பாக படிங்க. காம்படிஷன்னு பார்த்தோன்னா மற்ற எக்ஸாமோட வந்து இதுக்கு ரொம்ப கம்மி தான். ஸோ நீங்கள் எஃபர்ட் போட்டிங்கன்னா கண்டிப்பாக நம்ம வின் பண்ணலாம். இன்னும் ரெண்டரை மாதம் டைம் இருக்குது. ஸோ நீங்கள் இப்போ படிக்க ஆரம்பிச்சிங்கன்னா கூட சிலபஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணிடலாம். டைம் வேஸ்ட் பண்ணாமல் படிங்க. ஒரு மே ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி வரைக்குள்ளே சி சிலபஸ் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு அடுத்து ஃபுல்லாக ரிவிஷன் கொடுங்க. அட்லீஸ்ட் ஒரு த்ரீ டைம்ஸாவது ரிவிஷன் கொடுங்க. அப்போ தான் வந்து எக்ஸாமுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நல்லா எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுங்கள். All the best. Thank you friends.